ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து சூரை மீனில் சுக்கா வைக்க போகிறேன் பாருங்கள். கிரேவி வைக்க போகிறேன். அதுக்கு சூரை மீன் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு 150 கிராம் இருக்கும். அதுக்கு தேவையானது ஜீரகம், மிளகு, மஞ்சத்தூள், வத்தத்தூள், ஒரு பல்லாரி வெங்காயத்தில் பாதி, ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது சுக்கா வைக்க போகிறேன். இது எப்படி வைக்கிறது நான் உங்களுக்கு ஏற்கனவே போட்டிருக்கேன். ஆனால் இது சூரை மீன் சுக்கா வைக்க போகிறேன். நிறைய பேர் வந்து சுக்காவுக்கு வந்து அதிகமான மசாலா சேர்த்து சாப்பிட்றவங்க இருக்கலாம். ஆனால் நான் வந்து இந்த சிலவங்க வந்து காரம் சாப்பிட முடியாதவங்க, குடல் புண் உள்ளவங்க, அல்சர் உள்ளவங்க வந்து எப்படி சாப்பிடணுங்கிறதுக்காக இதை நான் செஞ்சு காமிக்கிறேன். இதுதான் ஜீரகம், மிளகு, மஞ்சத்தூள், வத்தத்தூள் தேவைன்னா நீங்கள் எடுத்துக்கிறங்க. நான் வச்சுருக்கேன் பாருங்கள். வத்தத்தூள் வேணும்னா நீங்கள் எடுத்துக்கிறங்க. இதுதான் இதுக்குள்ளது. இந்த ஜாமான்கள் எடுத்து வச்சுருக்கேன்னா, தக்காளி, பல்லாரியில் பாதி, ஒரு பச்சை மிளகாய். இந்த தூள் நீங்கள் வந்து ஜீரக தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள் எடுத்துக்கிறங்க, சரிங்களா? ஒரு சிலர் கொஞ்சம் காரம் வேணுங்கிறவங்க வந்து கொஞ்சம் மகாராஜா சிக்கன் மசாலையில் கொஞ்சம் சேர்த்துக்கிறங்க டேஸ்டிக்காக. ஏன்னா வத்தத்தூள் எல்லாருக்கும் பிடிக்காது, குடல் புண்ண உள்ளவங்களுக்கு. குடல் புண் இல்லாதவங்க வத்தத்தூள் போட்டு செஞ்சு சாப்பிடுங்க, சரியா? இப்போ இதையெல்லாம் நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு இது தெரிச்சிருவேன். இந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்து வச்சுக்கிருவேன். காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். இந்த சுக்காக்கு நான் பேஸ்ட் அரைச்சி வச்சு இதில் ஜீரகப்பொடி, மிளகு பொடி, மஞ்சள் தூள், பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை மூணு போட்டு வச்சுருக்கேன். நான் வந்து வத்தல் தூள் நான் இதில் சேர்க்கலை. உங்களுக்கு வத்தல் தூள் நீங்கள் சேர்த்துக்கிறங்க. மிளகுத்தூளும் வத்தல் தூளும் நீங்கள் சேர்த்துக்கிறங்க. இது வந்து மகாராஜா சிக்கன் மசாலா. இதில் நான் கொஞ்சம் சேர்ப்பேன் டேஸ்டிக்காக, சரிங்களா? அது சேர்த்துருக்கேன். எனக்கு வந்து வத்தல் நான் சேர்த்து சாப்பிட மாட்டேன். நான் மற்ற நேரம் நான் வத்தல்லாம் நிறைய சேர்த்து சாப்பிட்டு வீட்டில் உள்ளவங்களுக்கு நான் செஞ்சு கொடுப்பேன். இது இப்போ செய்கிறனால நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இருக்கு பாருங்கள். இது வந்து கறி மாதிரி இருக்கும். இந்த சூரை மீன் நல்லா டேஸ்டியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. கறி மாதிரியே இருக்கும் மசாலா. ஒரு ஆள் நான் ஏற்கனவே வந்து நான் சுக்கா கிரேவி வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சு போட்டிருந்தேன். ஏன்னா அது வந்து ரைஸில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி ஒரு சிலருக்கு அது பிடிக்காததுனால நான் அப்படி போட்டிருந்தேன். அது இது ரசமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து சுக்கா, ரசம் கிடையாது, சரிங்களா?
இப்போ நான் வந்து அடுப்பில் தவா வச்சுட்டேன். அதில் எண்ணெய் ஊற்றுறேன். கோல்டு வின்னர். கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போடுறேன் இதில். இதில் இந்த மசாலா எப்படி போடுறேன் பாருங்கள். இந்த வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம், சிக்கன் மசாலா, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இவ்வளோத்தையும் நல்லா வதக்குறேன் பாருங்கள். இது வந்து நம்ம சாப்பிட்டா அந்த கிரேவி சுக்கா வச்சு சாப்பிட்டா ஒன்றும் செய்யாது நமக்கு, காரம்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். இந்த கொஞ்சம் கல் உப்பு போடுறேன். ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக போடணும். இது நல்லா அந்த வதங்கி வருது பார்த்தீங்களா? இந்த டைமில் இதை மீனை போட்டுறணும். இது வந்து ஒரு ஆள் ரெண்டு ஆள் சாப்பிடலாம். இது நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றினா தான் அந்த மீன் வேகும். அதனால இது ரசம்னு சொல்லிடாதீங்க, இது வந்து சுக்கா. பார்த்துக்கிறங்க. இப்போ இது நல்லா வெந்து வரும் பாருங்க, உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் மீன் கிரேவி வைக்கிறேன் பாருங்கள், எப்படி வந்துட்டுன்னு பாருங்கள். இது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
கிரேவி எப்படி அழகாக வந்துட்டு பாருங்கள். சூரை மீன், சூரை மீன் இது வந்து கறி மாதிரியே இருக்கும் பார்த்துங்க, நல்லா டேஸ்ட்டாக. இந்த மீன் வந்து இந்த ஜிம்முக்கு போகிற பிள்ளைங்கள்லாம் இது வாங்கி சாப்பிடுவாங்க. இது நல்லா வெயிட் ஏறும்னு சொல்லிட்டு. பாருங்கள், இவ்வளோ கட்டியாக வந்துட்டு பார்த்தீங்களா? இது வந்து சோறுக்கு நம்ம விரவி சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ரசம் வச்சு இதை தொட்டு நம்ம சாப்பிடலாம், நல்லா இருக்கும் பார்த்துக்கிறோங்க. பாருங்கள், நல்லா வெந்துட்டு பார்த்தீங்களா? இதை வந்து ஒரு சிலர் தொக்குன்னு சொல்லுவாங்க, நாங்கள் வந்து மீன் கிரேவின்னு சொல்லுவோம், நம்ம சுக்கான்னு சொல்லலாம். கறி சுக்கா வைப்போம்ல, சிக்கன் மட்டன் அப்படி வச்சாச்சு. கட்டியாக வச்சாச்சு பார்த்தீங்களா? இதை நான் இப்போ எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். சிக்கன் கிரேவி வச்சாச்சு பார்த்தீங்களா? சிக்கன் கிரேவி சூப்பராக வச்சாச்சு. இதை ரசத்துக்கு சாப்பிடலாம், ரசம் ரைஸ் வச்சு சாப்பிடலாம். நீங்கள் வந்து சும்மாவும் இந்த கிரேவி வச்சு விரவி சாப்பிடலாம். அந்த மீனும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி வச்சு சாப்பிடுங்க. ஒரு 200 கிராம் சூரை மீன் பீஸ், அப்புறம் ஒரு தக்காளி, ஒரு பாதி சின்ன பல்லாரியில் ஒன்று, ஒரு பச்சை மிளகா, மிளகு, சீரகம், மஞ்சத்தூள், மகாராஜா சிக்கன் மசாலாவில் ஒரு அரை ஸ்பூன், இவ்வளோ தான் போட்டு நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.